கொண்டிருக்கிறேனே, பிசாசினால கண்ணீர் வடிக்கிறேனே. இல்ல மகளே, உன்னை விடுதலையாக்குறதுக்கு தேவன் இறங்கி இருக்கிறார், இறங்கி இருக்கிறார், இறங்கி இருக்கிறார். நீ உன் பிரயாசத்தால் உண்டான பலனை நீயே சாப்பிடுவ. நைட்டும் பகலும் கண்ணீரோட நான் ஜெபிக்கிறேன், நைட்டும் பகலும் விழுந்து கிடக்கிறேன்னு சொல்லா. ஆனா கர்த்தர் சொல்றார், இல்ல, இனி நீ சிறையிருப்புக்குள்ள இருக்க போறதில்ல. கர்த்தர் என்ன செய்றாரா? உன்னை சத்துருவினுடைய ஆமா ஆளே ஆமா சத்துருடைய பாளையத்தை அல்லது சத்துருடைய எல்லைகளில் இருக்கிறதெல்லாம் உன்னுடையதாக்கி கொள்ளத்தக்கதா கொள்ளையாடுகிற அபிஷேகம் அல்லது கொள்ளையிடுகிற அபிஷேகத்தை உன்மேல வைக்கிறாரு. உங்களை கர்த்தர் என்னவா மாற்றார்? வேகமா கடைசியா ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை என்னவா மாற்றி இருக்கிறாரு? திரும்ப சொல்லுங்க, உங்களை கர்த்தர் என்னவா மாற்றி இருக்கிறாரா? பராக்கிரமசாலியா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இந்த பராக்கிரமெல்லாம் எனக்கு பத்தாத ஆண்டவரே, நானா இப்படியெல்லாம் நினைச்சேன். ஏன்னா இந்த கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு இப்படியெல்லாம் ஜனங்க கட்டப்பட்டிருக்கிறாங்களே, இப்படியெல்லாம் ஜனங்க ஆண்டவரே.